தங்கத்தால் வேந்திருக்காங்க இது செப்பு கூரைன்னு சொல்கிறது நாம் வந்து நிச்சயப்படியும் வாயில் நம்ம மனத்தை உள்ளுக்குள்ள மூச்சில் சுவாசிக்கிறோம் இல்லையா அந்த சுவாசம் ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை இருக்கணும் நம்ம அதுக்கு மேலே சுவாசிக்கிறோம் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை சுவாசிக்க இருக்கணுங்கிறதுனால தான் தங்கத்தால் இருபத்தி ஓராயிரத்தி தங்க ஓடுகளை இதில் போட்டிருக்காங்க நம்முடைய நாடி நரம்புகள் நமக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் இருக்குது அதை தங்க ஆணிகளாக அதில் அடிச்சு எழுபத்தி ரெண்டாயிரம் நாள் நிலமும் ஆணிகளாக அடிச்சிருக்காங்க நமக்கு உள்ள ஒன்பது வாசல் இருக்கு அது ஒன்பது வாசல் தான் ஒன்பது சக்திகள் ஒன்பது கலசங்கள் நம்மளுடைய உடம்பு எப்படி அமைஞ்சிருக்கோ அது தான் சிதம்ப கோயில் அமைஞ்சிருக்கு நம்ம உள்ள வர்ற நாலு வாசல் மாதிரி இங்க ஒரு நாலு வாசல் மெயினான ஒரு வாசல் இருக்கு ஒன்பது வாயில்கள் வாயிலும் ஒன்பதா அமைஞ்சிருக்கு இந்த கோயில்ல சரி நம்ம மூணு சபை வெளியில பார்த்தோம் இல்லையா ராஜசபை தேவசபை இல்லையா இது வந்து சித் சபை பொன்னம்பலத்துக்கு சித் சபை சித்னா அறிவு உயிர் அப்படின்னு அர்த்தம் இது கனக சபையின் பேர் இது அபிஷேக மண்டபம் சபை நடராஜர் வந்து வருஷத்துக்கு ஆறு முறை இந்த மண்டபத்துக்கு வருவார் மூணு திதியிலையும் மூணு நட்சத்திரத்திலும் வருவார் இங்க அது ஒரு நட்சத்திரம் ஆருத்ரா தரிசனம் ஒரு நட்சத்திரம் ஆணி திருமஞ்சனம் ஆணி உத்திரம் ஒரு நட்சத்திரம் சித்திரை திருவோணம் ஒரு திதி மாசி திரையோதசி புரட்டாசி திரயோதசி பங்குனி திரையோதசி ஆறு ஆமா சுவாமி வந்து ஆறு வருவார் ரெண்டு அபிஷேகம் வந்து ஆருத்ரா தரிசனம் ஆனி திருமஞ்சனும் ராஜசரி ராஜ்ய சபையில எல்லாருக்கும் காட்சி கொடுப்பர் மூலவரே உத்துரா வந்து தேர்லயே வீதி வருவார் இப்ப நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா நம்ம நம்மளுடைய உடம்புல உள்ளுக்குள்ள இயங்குறது மூச்சு அதை பார்க்க முடியுமா அதை பார்க்க முடியாது நம்ம வந்து இப்போ மூச்சு இழுத்து விடுன்னு சொன்னா இழுப்போம் நிறுத்துனா நிறுத்துவோம் நமக்கு டேலண்ட் இருக்கு நாம தூங்கும்போது நமக்கு அந்த டேலண்ட் இல்லை ஏன்னா அது தானே நடைபெறுது அப்ப நம்மளுடைய உயிர் மூச்சு தான் அடிப்படை உயிருக்கு அதனாலதான் இறைவன் முதல்ல இங்க எப்படி காட்சி கொடுக்குறாரு மூச்சு வடிவுல காட்சி கொடுக்குறாரு நம்மளுடைய மூச்சு தான் சுவாசம்னு சொல்ற சுவாசனே சுவாசம் ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை ஒரு ஒரு மனிதனும் சுவாசம் பண்ணணும் அப்ப நம்ம அந்த சீரான உடலமைப்புல இருப்போம் இது எப்படி உடம்பு மூச்சு இருக்கோ அது மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிற நடராஜருடைய நிர்தனம் என்ன எதை குறிக்குது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கு இல்லையா இதயம் துடிப்பு இதை எப்படி நமக்கு துடிக்குதோ அதை வந்து அறிஞர்கள் எல்லாம் காஸ்மிக் எனர்ஜி காஸ்மிக் டான்ஸ் அப்படின்னு சொல்றாங்க இது உலகத்தினுடைய ஆட்டத்தினுடைய மையப்புள்ளி உலக இயக்கத்தினுடைய மையப்புள்ளின்னு சொல்லப்படுறது உலக இயக்கம் எப்படி இருக்குன்னா எம்பெருமானுடைய தாண்டவத்தினுடைய இயக்கத்தில் தான் உலகமே இயங்குது அதனால தான் ஆதியிலேயே சிதம்பரம் உலக கோயில்கள்ல முதன்மையான கோயில் கோயில்னாலே சிதம்பரம்னு சொல்லப்பட்டிருக்கு பெரிய புராணத்துல அதனால இங்க என்ன செய்யணும்னா நாம வந்து தரிசனம் பண்ணி சுவாமியை மனசார பிரார்த்தனை பண்ணணும் அதாவது சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னாக்க இப்போ நான் சொன்ன பேசிக்லாம் மனசுக்குள்ள வச்சுங்க இங்க வந்து எப்படி ஒரு ஒரு கோயிலுக்கும் நீர் நிலம் நெருப்பு காற்று ஆகாசங்கிற பஞ்சபூத கஷேத்திரத்துல திருவண்ணாமலை அக்னியாகவும் திருக்காலாஸ்தி காற்றாகவும் காஞ்சிபுரம் திருவாரூர் ரெண்டும் பூமியாகவும் திருவானைக்காவல் நீர் நீராகவும் இருக்கும் சிதம்பரம் பாக்கி எல்லாமே நம்ம உணர்றோம் வடிவத்தை பாக்கிறோம் எம்பெருமானுடைய வடிவம் தான் இந்த ஆகாசம் ஆகாசம் நமக்கு கண்ணுக்கு தெரியல ஒரே ஸ்பேஸா இருக்கு அண்டவலின்னு சொல்றோம் அத நம்ம எப்படி பாக்குறதுன்னா கண்களால பார்க்க முடியாது புறக்கண்களால அகற்கண்களாலதான் பார்க்க முடியும் அப்ப அதுக்குதான் ஒரு சங்க பார்த்தோம் இல்லையா அந்த முறைப்படி தரிசனம் பண்ணாதான் நமக்கு அது புரியும் இந்த அகக்கண்ணன்